யார் என்ன கண்ணிறங்குவா?
ஐயோ தூரா தூரா தூரா, அடா பாவி, ஐயோ.
மூஞ்ச பாரு நல்லா.
ஏமா தப்பு இல்லை அவன் மேல. ஏமா இருமா ஐமா, மோசமான பொம்பளை இருக்குது.
அம்மா
ரெண்டு கையில அடிக்கிறாங்க. டேய்
நீ கண்ணூர் அவன் ரெண்டு பேரும் கண்ணு உருகிட்டானுங்க ஒரே வையா.
நீ தூங்கு, நீ யாரு தூங்குன்னு சொன்னியா முதல்ல?
இல்லம்மா, நீ பாடுறதுக்கும் மிருத்தக்கார அடிக்கிறதுக்கும் போட்டிக்காரு வாசிக்கிறதுக்கும் மகானுக்காரு பீ பீன்னு ஊதுறதுக்கும் எங்களுக்கு இஷ்டம் முச்சுமா.
உட்காந்துட்டாரு.
ஆடியம்பாட்டே, உங்களை நம்பி எதுவுமே செய்ய முடியாது பாக்குற.
அம்மா
என்ன இப்ப உஷாரா இருப்பீங்க?
ஆமா
உண்மையா?
ஆமா, குழந்தைக்கு ஜட்டி போடாம தந்துக்கு.
ஏடா டேய், இப்பெல்லாம் எங்கடா ஜெட்டு காம்பஸ்
ஆ ஆ
காம்பஸா
கரெக்டாக சொன்னேன்.
இல்ல இல்ல மாத்திட்டாங்களானு.
அதுதான்.
சரி ஐயே, ஒழுங்கா குழந்தை பிடிங்க.
ஆ
கண்ணரங்கு வாய் சின்ன கண்ணரங்கு வாய் கலவலம் யார் என்ன கண்ணரங்கு
இந்த தாண்டு கொஞ்சம் இதுவே தானே தப்பா.
எவ்வளவு கொழுப்பு இருக்குன்னா
இது வரைக்கும் அதான் என்ன போட்டு அடிக்கிறீங்க?
ஐயே
ஐயோ பேனுக்கு பூச்சி பழுக்குது. வாங்கி முடியுமா முதல்ல குழந்தை எடுமா.
ஐயே,
எந்த பக்கம் போய்க்குது தலை எந்த பக்கம் தெரியல எனக்கு. ஏதோ
இப்ப தெரியுது அந்த குழந்தைய ஆயுதுட்டு அப்படி ஓடி போச்சுன்னு.
எப்படியோ கொஞ்சம் செத்து எடுத்துக்கிறேன். நம்ம மூணு பண்ணி இருந்தா கூட ஐஸ் பண்ணி எடுத்துக்கோ.
அப்படியே இருக்கட்டும். நீ பாத்துங்க.
மா சோத்தாட கேஜி முடிக்குதுமா.
நீங்க பண்ண வேலைக்கு இன்னுமா இருக்கும்?
மா இது அப்புறம் அண்ணா அண்ணா
உங்களை போய் தாளாட்ட சொன்ன பாரு, தெரியாம சொல்லிட்டே.
ஆ
ஐயே, இருந்தாலும் இந்த உலகத்தில் உள்ள தாய்மார்களுக்கு யாருக்காவது இந்த பாக்கியம் கிடைக்குமா?
ஆ அது எப்படிமா கிடைக்கும்?
ஐயே
குழந்தை எடுத்துக்கொண்டு தெரு தெருவா சுத்துற பாக்கி யாருக்கு கிடைக்கும்? நீ புண்ணியவதிமா.
ஐயே, அப்படி அல்ல, நீ ஏன் தப்பா நினைக்கிற?
ஆ வேற யா
என்னுடைய அண்ணன் நித்திய கண்ணன், இந்த உலகத்தையே ஓர் அடியாக அளந்த நித்திய கண்ணன், அப்பேற்பட்ட அண்ணன் அவரே குழந்தைய வந்து என் மடியில் தமிழ நான் என்ன பூஜை செய்தேனா?
ஆமா பகவான். ஓஹோ வேற
ஏழை மணி கண்டோரங்கே லொலகினப்பா. ஏழை மணி கண்டோரங்கே லொலகினப்பா. அடே மச்சான்,
ஏமா
என் கையில் உள்ள மந்திர கோளால் என் அண்ணனை மாயமாக மறைத்து விட்டேன்.
மந்திரி கோல மறந்து விட்டு இருந்தாலும் யார் என்னென்ன வேலை செய்யற?
இருந்தாலும் என்ன, நான் யாரு, என்ன வேலை செய்கிறேன், என்கிட்ட என்னென்ன மொழிகளா இருக்கு தெரியுமா?
ஒவ்வொன்னா சொல்லு.
ஒவ்வொன்னு சொன்னா எக்கடி தெரிஞ்சுக்கிறியா?
சொல்லுமா ஒவ்வொன்னா தெரிஞ்சுக்கிறமா.
கல்லுக்கா கை பேசு, காணங்கொடி நாக்கு, காட்டு பண்டி மூக்கு, கறி ஓனா காட்டு பண்றே மூக்கு, கறி ஓனா.
ஏமா ஏப்பா காண்டி,
தோல் புலி தோல் அரி தோல் காரிவால் மூடு. தோல் புலி தோல் அரி தோல் காரிவால் மூடு.
எஸ், என்ன வேணும்பா?
டேய் அந்த அம்மா சொன்னாங்க பாரு வைத்தியம்.
ஒரு வழியா பொறுக்கு கத்துக்கினேன்.
டேய் பொருள்ன்றா, அந்த அம்மா சொன்னாங்க பாரு வைத்தியம், நான் நல்லா குண்டு ஆகணும் வைத்தியம் சொல்றான்.
ஆமா, குண்டாகணும். இப்ப சின்னதா ஒரு குழந்தை வந்து போச்சு, எத்திக்க வந்தாங்களே, அந்த குழந்தை மாதிரி ஆகணுமா?
அது போல தான், அது போல தானே நல்லா குண்டு ஆகணும்டா.
தப்பே கிடையாது.
என்ன என்ன செய்யணும் சொல்லு.
அந்த குழந்தை மாதிரி ஆகணும்னா நான் ஒரு வைத்தியம் சொல்றேன். ஏன்னா இந்த அம்மா சொன்ன நிறைய வைத்தியம் சொன்னாங்க பாரு.
ஏ
இதுல
காடுபடி மூக்க ரோடு சொல்லையே.
என்னடா அந்த பொம்பளை வாந்தி எடுக்குதியா?
நீ கொஞ்சம் தள்ளு, அப்படியே நில்லு.
மானாவில சொல்லின்னு இருக்குது அது.
அப்படி இல்லப்பா, கல்லுக்காக பிச்சு காணங்கோய் நாக்கு,
அட பிச்சு கிச்சில வேணா போடா. அட நாக்கு வேணா, அப்புறம் போடா, எது வேணாம்.
காட்டு பண்ணி மூக்கு, கறி ஓனா பெல்லு.
ஆ பல்லு கில்லாம் வேணாம் எனக்கு. ஓ நல்லா குண்டாகும்டா,
ஏன்னா உன் உடம்பு புஷ்டியாகணும்னா நல்ல மூலிகை நல்ல வைத்தியம் பண்ணுக்குது.
நல்லா வைத்தியம்.
காட்டு பண்ணி மூஞ்சி.
மூஞ்சி
ஏன்னா உன் மூஞ்சி பண்ணி மூஞ்சி ஒரே மாதிரி தான் இருக்குது.
முடி எடுத்துட்டா
சரி விட்டு, காட்டு பண்ணி மூஞ்சி வாங்குற, ஒரு முழம் கவுத்துல கோத்துக்கிற, அந்த பண்ணி மூஞ்சி எடுத்து உன் மூஞ்சில நீ கட்டிக்கிற.
வாங்குறேன். கோத்து என் மூஞ்சில கட்டிக்கிறேன், என் மூஞ்சில கட்டிக்கிறான், என் மூஞ்சில கட்டிக்கிறான், டேய் என் மூஞ்சில கட்டிக்கிறா.
பண்ணி மூஞ்சி பண்ணி மூஞ்சி பண்ணி மூஞ்சி ரெண்டு ஒன்னா பச்சா பண்ணி மூஞ்சி கட்டினே.
கட்டிக்கிறேன்.
இதுனா ஊரு.
இது சிறுகுட்டூர்.
ஆமா, இந்த சிறுவற்று ஊரு பேகடி பேகடியா டிச்சுக்காவா டிச்சுக்காவா, இந்த குளத்தங்கார குளத்தங்காரியா, ஏறுகார ஏறுகாரியா.
பாக்கல பாக்கடியோ டிச்சுக்காவோ. ஏறி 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 ஏறியா.
ஆனா எங்கெங்கெல்லாம் தண்ணிக்குதோ அது ஓரமா நீ போகணும்.
ஆமா, எப்படி போனது?
எப்படி போகணும் தெரியுமா?
எப்படி?
ரெண்டு கை பின்னாடி கச்ச கண்ணு பட்டுன்னு பட்டு ஒரு முறை தான் காட்டுவேன்.
ஓ இப்படி கட்டினா கட்டிட்டா.
பட்டுன்னு பிடிக்கணும்.
கட்டேன்.
இப்படி குனிற குஞ்சியா குஞ்சியா ஒண்ணு ஒண்ணா குஞ்சியா, அதை பாரு அதை பாரு, இப்படியே எடுத்துக்கணும் போன இந்த ஊரும் சுத்தமா போடும், உன் உடம்பு நல்லா புஷ்டியா போடும்.
குனிஞ்சா குஞ்சிட்டா.
தாது புஷ்டி லேகியம், லேகியத்து பேரு.
இது பேரு.
ஆமா, ஆனா நேரத்தோடு போகணுமா?
எப்போ?
நேரம் தவறி போட்டா அது பக்குவமா இருக்காது.
ஓ அது வேற இருக்குதா?
ஏன்னா வெடிகாலம் ஒரு 5 மணிக்கா போகணும்.
அது அப்பதான் பக்குவமா செய்வாங்களா?
இல்ல அப்பதான் பூக்கும் அது.
ஓ அப்பதான் பூக்குமா?
அந்த அந்த மூலிகை அப்பதான் பூக்கும். வெடிகாலம் ஒரு 5 மணிக்கா, சாயங்காலம் ஒரு 6 மணிக்கா அப்படியே போனா ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும்.
5 மணிக்கா? 6 மணிக்கு
அப்படியே லபக் லபக் லபக்குன்னு எடுக்கணும்.
ஆனா பாய்ங்க.
ஆனா ஒண்ணு, அந்த மூலிகை இருக்கிற இடமே தெரியாது.
தெரியாது, நான் தான் தனி கண்டுபிடிக்கணுன்றியா?
ஆமா, ஆனா ஒரு 4 தூரம் அது மேல வீட்டும் அரை கிலோமீட்டர் பக்கத்துல இருந்தா கூட மூக்கல புஷ்ஷுன்னு வந்து அடிக்கும்.
ஓ வீடுத்துரு ஆட்டாங்க
அவ்வளவு வாசனையான மூலிகைப்பா.
மேல்மனா
நீ எடுக்கிறியா? மெய்யால மாவா அண்ணா அதெல்லாம் சாப்பிட்டு தான் கொஞ்சம் நல்லா உடம்பு ஏற்றி வச்சுக்கிறாரு.
இப்போ அப்படியா?
நான் சொன்ன வயது தான்.
போ ஏமா
நீ சாப்பிடுறியா?
என்னய்யா
அவன் போய் போய் பீ தூணு சொல்றாமா என்ன?
அப்படி சொல்லக்கூடாது. தாது புஷ்டி லேகியம் சொல்லு பார்க்கலாம்.
வேணா போடா, டேய் வேணா போடா.
ஒண்ணு ஒண்டியா ஒண்ணு ஒண்டியா இருக்கும்.
ஐயா அந்த லேகி வேணாமா? இந்த தோஷத்துக்கெல்லாம் மருந்து இருக்கு.
வேணா ஏமா தோசைக்கு வச்சுக்கிறியா? சட்னி வச்சுக்கிறியா? சாம்பார் வச்சுக்கிறியா?
குருமா
என்னம்மா
தோஷம்
தோசைமா சொல்லு.
என்னடா தோஷம்?
ஏ பாச்சு தோஷம் பாச்சு அந்த மாலபா தோஷம் போச்சு பரண்ட தோஷம் கெட்டன் அந்த மாலப தோஷம். வண்டி ஓட்டுறாங்க.
இது எப்படி தெரியுமா?
எப்படி
இது பல நோய் குல நோய் தல நோய் பல முடிந்தோம். அந்த பாலமாண்டேஸ்வர வாங்கலையா விஜயமால குண்டகள் கட்டலையா. ஐயே இதெல்லாம் இருந்தாலும் என்னுடைய தொழில்
எமோ இருந்தாலும் தொழில் தொழிலுமா?
என்னது?
தொழிலு
உன்னோட தொழில் என்ன?
என் தொழில் முக்கியமான வேலைங்க இது. ஏதோ எப்படி எப்படியோ பண்ணுவேன்.
டேய், இப்ப பண்றியா அதை மட்டும் சொல்லு நீ தயவு செஞ்சு.
இப்ப இங்க நின்னுங்கிறான், இப்ப வேலை செய்யறா, செஞ்சுங்கிற முக்கியமான வேலை.
எதுக்கு நின்னுங்கிறா? என்ன வேலை? ஆ
ஐயே என்னோட தொழில் என்ன தெரியுமா?
ஓ வேலை என்ன?
ஏ நீ குத்திக்கிறியா பாத்துக்கிறியா கேட்டுக்கிறியா?
ஏடா மொத்தமா சொல்லுங்க அந்த பொம்னாட்டியா எனக்கு புரியலையாடா அது டக்குன்னு
இல்ல இல்ல இல்ல, இவனுக்கு ஒரு டிரான்ஸ்லேட் கூட வேற வேணும். டேய் அம்மா, குத்துக்கிறியா பாத்துக்கிறியா கேட்டுக்கிறியா என்ன அர்த்தம்?
தெரியலையாடா எனக்கு. அதான் ஓ
ஐயே குத்துக்கிறியானா பச்சை, பாத்துக்கிறியானா தோஷியம், கேட்டுக்கிறியானா குறி.
ஓ ஓ அப்படியா?
ஆமா.
குத்துன்னு சொன்ன அது என்னென்ன பச்சமா?
ஐயே ஐய கேக்குற
அது சொன்னா தானே குத்துக்கிறதுக்கா?
டேய் நீ குத்திக்கு பாரு.
சொல்லவா?
என்ன முது சொல்லிட்டேன். அது என்னென்ன பச்சமா சொல்லு.
சொல்றையே. குத்தட்டுமா குத்தட்டுமா பாம்பு பச்சை குத்தட்டுமா
ஏய்
குத்தட்டுமா குத்தட்டுமா பாம்பு பச்சை குத்தட்டுமா சேலை பச்சை குத்தட்டுமா நான் பூரா பச்சை குத்தட்டுமா சேலை பச்சை குத்தட்டுமா நான் பூரா பச்சை குத்தட்டுமா குத்தட்டுமா. ஏ பாம்பு பச்சை தேலை பச்சை பூரா பச்சை நீ கேக்குற பச்சை நல்லா பச்சை பார்த்து பக்குவமா குத்துவேன்.
ஏமா பக்குமா குத்துறியே, இதுக்கு ரேட் என்ன?
ஆமா. யா ஏன் காசு கேக்குற?
அது சொன்னா தானே நான் குத்திக்கிறது. அது எவ்வளோமா?
எவ்வளவு தெரியுமா?
எவ்வளோ வர்றோம்.
பாம்பு பச்சை 10, தேலை பச்சை 20, பாம்பு பச்சை 10, தேலை பச்சை 20, பூரா பச்சை 30, நீ கேட்கும் பச்சை 100.
ஏயே
அம்மா
நீயா கேக்குற பட்சம் எவ்வளவு தெரியுமா?
எவ்வளோ?
என் 100 100 எவ்வளவுன்னு செப்பே.
நான் கணக்கு கொஞ்சம் வீக்கு குடிமா. 100 100 என்னம்மா? அது அது 100 100 200.
அடே பட்டே, அடே தூம மூஞ்சி வேற
ஓ என்ன மானாரியா பேசுது பொம்னாட்டியா? ஏம்மா 100 100 200 தாம்மா.
என்ன கூட்டாத நீ பேரு கையே.
பேருக்குன்னா பேருக்குன்னா குப்பை தான் வரும். பத்தான் பேருக்குன்னா நம்மள விட பெரிய படிப்பு
எத்தனாவது படிக்கிற தம்பி? 10வது. அப்ப நீ மேக்ஸ்ல பாஸ்.
ஏமா
10
எவ்வளவு 100 100 எவ்வளவு செப்பே?
10
எனது 10.
டேய் அடா யாரா
அவன் சொன்னான்
அப்படியே குத்து.
1000.
10,000டா.
அதான் நான் சொல்றேன், சேர்த்தான் சொன்னேன்.
10,000மா?
ஐயே அவர் பிரிச்சு சொல்லிருக்காரு, நீ சேர்த்து சொல்லு.
ஓ
ஏப்பா நீ சொல்லாத அப்புறம் பூஜ்யம்னுவ. 100 100 10,000மா?
10,000 ரூபாய். நீங்களா கேக்குற பட்சம் வெறும் 10,000 ரூபாய் ஐயா.
இவள் தானா?
அவள்தான்.
ஓ இப்ப கூட 40 மூட்டை நெல்லு போட்டு வச்சுக்கிற பாக்கெட்ல பணம்.
யார் வீட்டு பணத்தை?
கம்பியில எடை போட்டுருப்பான் நெல் 40 மூட்டை.
டேய் என்ன நான் என்ன இறந்த பையன் நினைச்சுக்கிறியா?
அதுல நீ பெரிய பணக்காருப்பா.
என்ன டேய்
உன் மூஞ்சி பார்க்கும்போதே தெரியல அதுல பணக்கால அப்படியே.
என்னடா என்னடா?
ஆ ஆ
அதான் பூமாட்டுக்காரன் நான்.
ஒரு மாட்டி வச்சுக்கின்னு பயம் நத்திங்கிற.
டேய் பச்சை குத்துன பச்சை குத்துன முடிவு பண்ணிட்டேன்.
சரி நீங்க குத்திக்கிறீங்களா பாத்துக்கிறீங்களா? பச்சை குத்திக்க போறேன்.
ஆமா என்னம்மா
அடே மட்டே ஐயா நீ போ தூரம், நீ வாக்கிட்ட
டேய் டேய், ஒரே ஒரு அறிவுரை, தெரியாத பொம்பளை கிட்ட கையை கொடுக்காத.
என்னடா? ஏன்டா தெரியாது?
உனக்கு முன்ன பொண்ணு தெரியுமா? நான் குத்துறேன்னு சொல்லுது, அது குத்துமா என்னமான்னு உனக்கு தெரியுமா?
இது முதல்ல இந்த பச்சை குத்து தான் கேட்டு வரேன். எனக்கு காட்டு போன பச்சை குத்தியா?
காட்டு போன பத்தியா?
அப்ப உன் மூஞ்சிதான் குத்துமா?
என்னடா அப்போ இந்த பச்சை வேணாவா?
காட்டு பண்ணுனா வை நல்ல பச்சைடா, பார்த்துனே கூத்துக்கு லீவு போடாம வரணும், சத்தா வரணும் அப்படியே அது மாதிரி.
நல்ல பச்சை வா. டேய் இப்ப நான் வேற கேட்கறேன்.
ஆமா எது மாதிரி
அப்ப சரன்னு போற பாம்பு பச்சை குத்துறியா?
சருன்னு போற பாம்பா.
டேய் பாம்பு பச்சை சரன்னு போதியா?
டேய் அதெல்லாம் ஒரு பச்சையாடா, அப்படி ரசிக்கிற மாதிரி இருக்கணும்.
வேற பச்சை வேணும் இல்லையா? சரி காஞ்சிபுரம் போய்க்கிறியா?
காஞ்சிபுரம் நான் நிறைய போய்க்கிறேன், பாத்துக்கிறேனே.
சர்வதீர்த்த குளம் பார்த்துக்கிறியா? அங்க 4 5 பக்கம் படிக்கட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, நீலாவி மண்டபம்.
நடுப்புற ஒரு மண்டபம். அந்த மண்டபத்துல இது போல அறியாத பொண்ணு. என்னடா மணி அடிக்குதே?
அதான் அதுக்கே பொறுக்கலடா. டேய் நீ சொல்றது அதுக்கே. சரி சொல்லு, அறியாத பண்ணு.
பார், அறியாத பொண்ணு இப்படி துணி துவைக்கணும், துணி துவைக்கணும்.
யார் துணியா பொதுவா?
ஆமா நான் போய் இப்படி துணி முன்னு போடணும்.
ஆ
அது போல பச்சை குத்துமா?
எங்க போடணும்?
அது துணி துவைச்சா நான் இப்படி போடணும்.
குளத்துல போடணும்.
அண்ணா
அது மெத்தனா நானா கொத்த போறேன்? கொத்துற ஆள் இருக்காதா?
பச்சை குத்தி அது போல
எங்க தூண்டில் போனா மூஞ்ச பாரு நல்லா காட்டு போன.
சரி, அப்ப உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பச்சை குத்து.
சரி தூணு தான் போல நாகப்பூச்சி போகிற மாதிரி
எதுனா ஒரு பச்சை குத்துனா?
சரி கை காட்டு குத்துறேன்.
டேய்
இப்பன்னு சொல்றேன், குத்த பாரியா?
ஓ பாத்தியா?
பா என்ன கலர் அப்படியே தெரியல, குத்தனா அப்படியே பளிச்சுன்னு தெரியும்.
டேய்
அங்க ஒரு கிலோமீட்டர் அங்க கூட்டு ஓட்டாத அந்த ஆறு மாத்தா நின்று பார்த்தா கூட டேய் அவிமாகிற பச்சைன்னு சொல்லுவாங்க.
ஓ டேய், என் சிவப்பு என் பொண்டாட்டி மச்சினா போதும். என்னடா டேய்
சரி விடு, குத்தி தான் போற.
முடிவு பண்ணிட்டான்.
வந்தாலே யாரு பார்த்தோம் போ.
முடி போடா. மகனகாரா குத்திக்கலாமா?
ஏ கை காட்டு,
நானா குத்திக்கு போறேன்.
மாலை போட்டுக்கிற இப்படி பாக்குற பொம்பளடி நாய் பாக்குற தகுமானா?
மாத்தி மாத்தி கட்டி போடாத, குத்திக்கு போ.
ஓ எனக்கு வெக்கமாகுதுமா.
கை காட்டு ஐயே.
டிவியில் பாரு, அந்த இதில் பாரு, செல்லில் பாரு, இந்த செல்லு போட்டாங்க பாரு, செல்லு நெட்டில் பாரு.
வெக்கமாகுதா? அப்படி திரும்பிக்க நீ கையை மட்டும் நீட்டு. ஏ சிங்குரங்கே பச்சை
நெட்டில் பாரு.
ஏ சித்திரவர்ண பச்சை கொஞ்சக்க பச்சை ஜெயஜோதி பச்சையே. ஏங்க காண்டியா
என்னடா அங்கேயே உக்காரடா, நீ தானே ஆளு வீட்டு அந்த இடத்துல இது மாதிரி காமிச்சிட்டு வந்த, அங்க போல தண்ணிக்குதுன்னு அசிங்கமா இங்கே உக்கார.
ஏடா இல்லடா, டேய் அந்த பொம்னாட்டி என் கை பிடிச்சி வந்தா அது சொல்லிட்டு பாச்சா, சீங்குரங்கு பச்சை, சித்திர குரங்கு பச்சைன்னு அப்படியே கை பிடிச்சிட்டாங்க. அப்படியே அப்படியே தூக்கமா வருதா.
அது எப்படா வரும்?
டேய் நீ பிடிச்சி பாரு, உனக்கு தூக்கம் வருதா பாரு.
வரும்டா, தூக்கம் தானே வரும்.
வருன்றா? ஆ ஓ
அது எப்படா வரும்? டேய் சம்சாரி மாதிரி இருந்துடா, பிளகா பையன் மாதிரி பெரிய மனுஷன் தான் நீயா? கம்பல்
பச்சை குத்து சொல்லிட்டு தூங்குற.
தூக்கம் வருது. என்னன்னா தெரியல, நீ கை பிடிச்சா எனக்கு தூக்கம் வருது.
கை பிடிச்சி தூக்கம்.
நீ இங்கே தூங்குறிய.
பாத்தியா, அங்க தூங்க மாட்டேனா?
இந்தா போ போ, நான் பாத்துக்கிறேன் போ.
ஓ நீ குத்து பாரியா? ஓ குத்துறா.
ஐயே அவர் தான் கையை பிடிச்ச உடனே தூங்கிட்டாரு.
பிளகா பையன் பெரிய பெரிய மனுஷன் கொத்து.
பயமா இருக்கு ஐயே உன்னை பார்த்தா. அப்படியா? சரி உன்னை குத்துறேன்.
டேய் கீழா மூக்கு நேரம் கை எடுத்து பாரியாடா.
ஓ ஹைட் கம்மியாகிறியா, கொஞ்சம் வளரணும்.
டேய் இன்னும் மேலடா.
நீ கையை நீட்டு நான் புடிச்சுக்கிறேன்.
நீயே பூச்சிக்கோ.
மென்டல்.
மென்டல்
டேய் பே மூக்க கடிச்சிட்டு போறேன். டேய்
ஐயே ஆமா உன் கையை தானே அப்படி பிடிச்ச.
என்ன
ஐயோ ஐயோ ஐயே உங்களுக்கு பச்சை குத்துறதுக்கு எனக்கு பயமா இருக்குது ஐயே.
இது கொஞ்சம் சைடு எஃபெக்ட் கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
பண்றேன். கையை கட்டையே.
புடிச்சிட்டியா?
ஏங்குறங்க பச்சை.
ஏண்டா
என்ன பண்றீங்க?
நீ குத்தல
குத்தலையாவா?
ஏண்டா பச்சை ஊத்தினா என்னடா கை கிளம்பி வச்சுட்டு போட்டுட்டு.
ஏ ஒண்ணும் இல்ல, பொம்மைடி கை பட்ட உடனே அவனுக்கு சின்ன.
வாத்தியாருக்கு அனுபவம் கரெக்டா பேசுறாரு.
ஐயே, அவர் கைய பிடிச்சா தூங்கிட்டாரு.
இந்த பாரு.
எனக்கு பயமா இருக்குது ஐயே. நான் பச்சையே குத்தல ஐயே.
இல்லம்மா கொஞ்சம் இல்ல, இது வரைக்கும் பச்சை குத்துனது கிடையாது. என் கையில பாரு, ஆனா பச்சைக்குதா பாரு.
அதுவும் சரிதான்.
என் கலர்ல தெரியாது அது இருந்தா கூட.
ஏ காண்டிப்பா, எங்கிருந்து தெரியாது?
ஐயே,
அதானே
அரே எனக்கு எங்கடா தெரியும்?
சரிப்பா முக்கியம்.
ஐயே, இது வரைக்கும் நான் மையதான் தடவுனேன். இதற்கு மேலதான் பச்சையே குத்த போறேன்.
ஒன்னும் வேலையே ஆரம்பிக்கலையா?
இல்லையே, அதுக்கே உனக்கு இழுத்துட்டு போகுது.
மை தடுத்து இவ்வளவு சூப்பரா இருக்குது. அப்ப பச்சை குத்துனா எப்படி இருக்கும்?
அருமையா இருக்கு ஐயே.
குத்துறியா?
குத்துற பாரு. ஏசிங்குறாங்க பச்சையே.
என்னடா டேய், என்னடா டேய், டேய் இதான் டேய் கடிக்காதேடா. டேய் கடிக்காதடா.
எப்பா என்ன நோவுதியா? என்ன நோவுதியா?
ஐயே, பச்சை குத்துற வலிக்குதான் செய்யும்.
என்ன பச்சை குத்துனா வெளிக்குமா?
நான் வாங்க ஊத்துறோம்.
ஆமா,
நான் எனக்கு பச்சை குத்து வெளிக்காம குத்தான்.
வலிக்காம குத்தணுமா?
ஆமா ஆமா, நான் கண்ணை முடிக்கிறேன், நான் பல்ல குத்து பல்ல கச்சிக்கிறேன், நீ பட்டு பட்டு குத்தி விட்டோம்.
அப்படிலாம் எனக்கு குத்த தெரியாது ஐயே. கண்ண முடிக்கிறியா? பல்ல கச்சுக்கா, பட்டு பட்டு குத்திடுறேன்.
யாரும்மா குத்துறா?
யாரு?
என் கண்ணு பொண்ணு குத்து.
குத்து பாத்துனே ஓட்ட இருப்பான்.
மாரியா
ஏசங்குரங்க பச்சை சித்திரவர்ண பச்சை பச்சை பச்சை.
எங்க அம்மா
என்னத்துல ஆயுரடே
என்ன
ரத்தமா வருதா?
ஐயே, உன பச்சை குத்துந்துக்கோ. இதுக்கு வைத்தியம் சொல்றேன், அதுக்கு சேர்த்து கூலி தரணும்.
சொல்லு.
அட ரத்தம் போகுது, போன போட்டு விட ஐயே.
ரணமா போச்சு சொல்லுமா.
ரெண்டுமா போச்சு, அதுக்கு என்ன செய்யணும்?
என்ன போனா போற அசால்ட்டா சொல்றீங்க?
என்ன வாடா
சரி இப்படி நில்லு. வைத்தியம் பட்டு பட்டு சொல்ற, பட்டு பட்டுன்னு கேட்டுக்க.
சொல்லு.
ஏ கள்ளிப்பால் இல்ல கள்ளிப்பால், சதுர கள்ளிப்பால், அதை எடுத்து ஒரு இடத்து மேல தலம்ப தடவிடணும்.
இருக்குது இருக்குது. தடுக்கிறேன்.
கண்ணாடி பாட்டில் இருக்கா?
இருக்குது இருக்குது.
என்ன பாட்டில் இருக்கு?
மொத்தம் பீர் பாட்டில ரொப்பி வச்சுக்கிறோம்.
ரொப்பி வச்சுக்கிறோமா?
இருக்குதாடா ஓட்டா சொல்லாட்டா தைரியமா பொண்டாட்டிக்கிறா.
சரி, அந்த கண்ணாடி பாட்டில எடுத்து கல்லு மேல வச்சு நல்லா நுணுக்கிடு.
எடுது.
அந்த கண்ணாடி தூள எடுத்து சக்கரை தூரா மாதிரி தூவிடணும்.
எடுது மேல தூவிடணும்.
மேல தூவிட்டியா? கள்ளிப்பால் போட்டதுக்கும் இந்த கண்ணாடி தூள் தூவந்துக்கும் நல்லா கிரிப்பா புடிச்சுக்கும்.
ஆமா ஆமா புடிச்சுக்கோ.
புடிச்சுக்கிச்சா?
என்ன பண்ணோம்?
உடனே ஐயா, உங்க வீட்டுல ஊசி இருக்கா?
இருக்குது.
என்ன ஊசி?
கோழி ஊசி இருக்குது.
கோணி ஊசி. அது எப்ப ஏற்பட்ட ஊசி? துரு புடிச்ச ஊசி.
ஆ இருக்குது இருக்குது.
ஐயோ, ஒன்னா ரெண்டா எடுத்துக்கூடாது, அப்படி கத்தி எடுத்துக்கணும்.
கை கஞ்சமா எடுத்துடுறான்.
நல்லா எடுத்துக்கினியா? அது இப்படி பிடிச்சி அந்த ரணத்தை பார்த்து நல்லா அந்த கண்ணாடி தூள சதக் சதக் சட்டுன்னு குத்தணும்.
ஆமா அப்படியே சலுக்கு சலுக்கு சலுக்குன்னு குத்தி போடுறான் கையில.
ஆமா, இந்த கண்ணாடி துணியில உள்ள போவ உள்ள போவ கெட்ட ரத்தம்லாம் வெளியே வந்துரும், நல்ல ரத்தம்லாம் உள்ளே இருக்கும்.
உள்ள போவ, வெளியே வந்துடும், உள்ள இருக்கு.
அது மேல பத்து போடணும். என்ன பத்து?
என்ன பாத்துமா?
செங்கால் தூள், மிளகா தூள், மஞ்சள் தூள், இது மூணு அரைச்சி போட்டு பச்சை நல்லா பச்சை கை.
பாரா. டேய்
இது வச்சா பச்சை பத்தாது, ஒரே வகையான சுடுகாட்டுல வச்சு பத்த வச்சிருவாங்க.
வேறடா. டேய்
ஆடா பாவி மாறிடே,
என்னடா?
என் நேரம் இப்படியாடா வந்து மாட்டணும்.
ஏ உனக்கு பச்சை குத்துனதுக்கும் வைத்திய சொன்னதுக்கும் 10,101 ரூபாய்
எங்கடா பெரிய மனுஷனா நான்
ஏமா உன் பச்சையே வேணாம் எங்களுக்கு.
எடுத்துக்கூட. ஐயே
இங்க வா, 20,250 ரூபாய் நீ ஏத்து வை.
எதுக்கு?
நான் ஆஸ்பத்திரி செலவுக்கு எனக்கு இவ்வளவு ஆகும், செப்டிக் ஆகி போய்க்குது.
நானா பச்சை குத்திக்கு சொன்ன உடனே
நீ 7,000 ரூபாய் பச்சை குத்திட்டு எனக்கு தெரியாது.
அதெல்லாம் முடியாது ஐயே, ஒழுங்கா கொடு காசு.
என்ன வேணா காசு தானே?
ஆமா, வேற என்ன?
என்ன பண்ண பிச்சைக்கார பையன் நினைச்சிட்டியா? இல்ல எந்த பையன் நினைச்சிட்டியா?
ஆமா, ஆ வீட்டுக்கு போனா வரமாட்டேன்.
பக்கத்து ஊருக்காரன். இப்ப வீட்டுக்கு போனா திரும்பி வரைய மாட்டேன் போ.
ஆடா பாவி.
என்ன போச்சா? நான் கொடுக்க மாட்டேம்மா.
ஐயே நீ கொடுக்க மாட்டியா?
ஆஹா, அவனுக்கு ரணமா போச்சு.
உனக்கு என்னாச்சு? உனக்கு என்னாச்சு? வயிற்று வலிக்குதா?
அம்மா எனக்கு வயிற்று வலிக்குதுமா.
வயிறா அது வேற எதுனா தெரியலையே.
உன்னை கை வச்சு பாருமா, பாருமா.
கை வச்சு பார்க்கவா? சரி காட்டுக்க. அடிச்சி எனக்கு பார்க்க தெரியாது. ஒழுங்கா நில்லு, நீ நேரம் பார்த்து நில்லு.
இன்னும் கொஞ்சம் கீயோ
இது வயிறு இல்லையா?
வயித்தம்மா, அது வயிறு.
வாயை மூடு.
சரி, இன்னும் கொஞ்சம் கீயோ.
அடிச்சு கம்னிறையே எனக்கு தெரியும். அடே மட்டே, அடே தூம, உன் வயித்துல என்ன இருக்கு தெரியுமா? அடே அடே அடே, நீ என்னதான் சொல்றியா? நீ எதுல? அடே மட்டே, நீ கடத்த கொடுத்து வாங்கி சாப்பிடுறியோ?
ஆமா, என்ன ஆகுது?
ஐயோ வயித்துல என்ன இருக்கு தெரியுமா?
ஐயோ ஏமா, ஐயோ ஐயோ ஏமா, அதமாமா ஏமா, எனக்கு வயிற்று நோகுமா ஏமா, அம்மா தாங்க முடியலமா.
அட்டைப்பூச்சி, நாக்கு பூச்சி, குடல் புழு, குட்டை புழு, இதெல்லாம் குடிக்கொண்டே இருக்கும் வயித்துல. வயிற்று வலிக்குது. அதுக்கு நல்ல வைத்தியம் இருக்கு.
என்ன வைத்தியமா?
என்ன வைத்தியம் தெரியுமா?
என்ன வைத்தியம்? சைலன் சைலன்.
உங்க வீட்டுல கோழி குஞ்சு இருக்கா?
ஏமா இது கோய் குஞ்சியா?
கோழி குஞ்சு. ஆமா.
அப்ப கோய்,
ஏ கோழி,
இது கோய், இது குஞ்சியா? அடப்பாவி, எடுத்துக்கிறேன்.
ஏ கோழி குஞ்சு எடுத்துக்க. அது எடுத்துக்கினியா? அது மேல தழும்ப கூழ் தடவிடு.
கூத்தடிறா.
தடவிட்டியா?
ஆமா, புடிச்சி லொடுக்கணுங்கிறா.
அது அழகா இப்படி பிடிச்சி அட பக்கம் முடியும். ஆமா, அந்த கோழி குஞ்சு உள்ள போயிட்டு இந்த அட்டை பூச்சி, நாக்கு பூச்சி, குடல புழு, குட்டை புழு எல்லாம் சாப்பிட்டுரும்.
ஆமா, உள்ள போய் வா.
உனக்கு வயிற்று வெளியே வராது. நான் போய் வரேன் ஐயே.
ஏமா எங்க போறீங்க? வா
ஏன் ஐயா, நான் வேலை செய்ய போறேன்.
வாமா, நீ போறது போற.
ஆமா.
இந்த கோழி உள்ள போய், சரி குஞ்சு உள்ள போய் மொத்தத்தையும் போயிருக்குது.
ஏய்யா கோயில குஞ்சு. ஆமா.
அந்த குஞ்சு எப்படி வெளியே வர்றது? கோழி குஞ்சுதான்
அப்படி விழாவறியா சொல்லு.
இது மட்டும் உனக்குமா பிள்ளைகானா நீ கம்மிரா.
ஐயே இந்த கோழி குஞ்சு தானே?
ஓ ஆமா, அதான் எப்படி எப்படி மேலே ஏறணும்?
இது கூட நான் சொல்லணும்? இது கூட உனக்கு தெரியாதா? காலையில எழுந்து பழுது நாலே சோறு, நாலு சோறு எடுத்து நீ கையில் எடுத்துனியா பின்னாடி பக்கம் போ சொல்லிட்டு வந்துட்டு போகுதே.
எழுந்து ஆமா சோறு எடுத்துக்கிறேன். ஆடா.